Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் நைன்டிஸ் காலகட்டத்தில் இளம் பெண்களுடைய கனவு கண்ணனாக வலம் வந்தவர் தான் நடிகை அரவிந்த் சாமி. சினிமாவுக்குள்ள வந்து ஆரம்பத்தில் அதிகமான படங்களை நடிச்ச இவருக்கு படிப்படியாக பட வாய்ப்புகள் குறைஞ்சது. இவர் டாக்டராக நினைச்சு மாடலிங் துறையில வந்துட்டாரு. அதுக்கப்புறமா விளம்பர படங்களை நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. முதன் முதலா மணிரத்னம் இயக்குன தளபதி படத்துல ரஜினிக்கு தம்பியா நடிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருடம் பெரிய நிறுவனம் ஒண்ணுக்கு அதிபதியா இருந்த இவர் ஒரு பெரிய விபத்துல சிக்கி முதுகுத்தண்டுல பயங்கரமான பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பகுதி செயலிழந்து போயிருக்கு. அப்புறமா உடல் எடை அதிகரிச்சு ஆளே மாறினவர் பதினஞ்சு கிலோ எடையை குறைச்சு மறுபடியும் சினிமாவுக்குள்ள தனி ஒருவன் படம் மூலமா கம்பேக் கொடுத்தாரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி கொடுத்த நிலையில தற்போது கார்த்தியோடைய மெய்யழகன் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அரவிந்த் சாமிக்கு ஆதிரா அப்படின்னு இருபத்தி எட்டு வயசுல ஒரு மகளும் ருத்ரா அப்படின்னு ஒரு இருபத்தி நாலு வயதுல மகனும் இருக்காங்க. ஆதிரா சாமி வந்து பிரபல சமையல் கலைஞராக வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த தருணத்துல மகள் ஆதிராவுடைய போட்டோ வந்து இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.